Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss உங்களுக்கு ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்குது, எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை எந்த ஒரு weight loss பண்ணாலும் எனக்கு ரெடியூஸ் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கு தான். நீங்கள் வீட்டில் சமைக்கிற வழக்கமான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வச்சு எப்படி weight loss பண்ணுறதுன்னு பற்றி தான் வீடியோ நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். வெயிட் லாஸில் இருக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், உங்கள் பிளேட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இந்த மெனுவை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்றைக்கி நான் ஒரு கப்பில் 3 கப் அளவில் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சினமன் பவுடர், அதாவது பட்டைத்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வந்து ஒரு 2 துண்டு பட்டை போல் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 2 துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. ஒரு அரை லெமன் பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான refreshing cinnamon lemon tea ready. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 1 cup துவரம்பருப்பு, 1 cup கடலைப்பருப்பு, 1 கப் போல் கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ், ஒரு கைப்பிடி அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே கழுவி அலசி ஃபுல் நைட் போல் ஊற வச்சுக்கிட்டேன். மார்னிங் தண்ணியை வடித்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, 7லேருந்து 8 பூண்டு பல், காரத்துக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கூடவே ஊற வச்சுருந்த பருப்பு அரிசி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடை சூப்பராக வரும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கோங்க. அந்த வறுத்த எல்லா காயையுமே இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த மாவில் போட்டு கலந்து விட்டுடுங்க. மாவை கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. கல் சூடான பிறகு அடை போட்டு எடுக்க வேண்டியது தான். எனக்கு வந்து நான்ஸ்டிக்கெல்லாம் விட இந்த மாதிரி கல்லில் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு சைடு வெந்த உடனே இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுடுங்க. அடை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி சிம்பிளாக ஒரே ஒரு அடை தோசை, எல்லா காயும் ஆட் பண்ணிட்டதுனால நமக்கு 50% வெஜிடபிள்ஸ் இதிலே ஆட் ஆன் ஆகிடும். ப்ரோட்டீன்ஸுக்கு தான் வந்து நம்ம நிறைய வந்து ஹை ப்ரோட்டீன் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட். இன்றைக்கி எனக்கு ஆப்பிள் இருந்ததுனால ஆப்பிளை கட் பண்ணி கூடவே chia seeds and sabja seeds ஊற வச்சுருந்ததையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே டாப்பிங்ஸாக பாதாமோ அப்படி இல்லைன்னா முந்திரியோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணது பாதாம் தான். போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டேன்.
லஞ்சுக்கு வீட்டிலவே அரைச்சி வச்சுருந்த கம்பு மாவை வச்சு களி, ஒரு கப் நிறைய பீன்ஸ் கேரட் போட்ட சாம்பார், கோஸ் வச்சு தோரன் ரெடி பண்ணியிருந்தேன். இதை பற்றி நான் ஏற்கனவே 2-3 வீடியோஸில் போட்டதுனால போடலை. ப்ரோட்டீன்ஸ்க்கு அரை கப் தயிர், அப்படி இல்லைனா ஒரே ஒரு பாயில்டு எக் ஆர் ஆம்லேட் எடுத்துக்கலாம். அதுவும் வேணாம்னு நினச்சிங்கன்னா 4லேருந்து 5 பீஸ் ஆஃப் பன்னீர், இல்லைனா பாதாம் முந்திரி எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் காஃபி, சர்க்கரை இல்லாமல் தான். டின்னருக்கு ஒரே ஒரு ரோட்டி, கூடவே வெங்காயம் தக்காளி வச்சு கொஸ்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அடிக்கடி அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ரோட்டியும் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி கொஸ்தும் நான் எடுத்துப்பேன். இதுவுமே எப்படி செய்யணுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். சாப்பிட்டு முடிச்சு ஒரு 1.5 மணி நேரம் கழித்து ஃபேட் கட்டர் ட்ரிங்க் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கணும். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் எடுத்து ஒரு 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். ஸோ ஓமம் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ப்ளோட்டட் டம்மி அண்ட் ஸ்டொமக்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும் குறையிறதுக்கு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நிறைய டிஃப்ரெண்ட்டான குக்கிங் அண்ட் ட்ராவல் வீடியோஸ் இருக்கும். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.